திருத்தூதரான புனித ஸ்தேவான் அல்லது புனித ஸ்டீஃபன் திரு அவையுடைய முதல் மறைசாட்சி ஆவார். இவர் எருசலேமில் கற்களால் எறிந்து கொல்லப்பட்டார். ஆண்டுதோறும் அவருடைய திருவிழாவான டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள், அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு அடுத்த நாள், அவர் எவ்வாறு துணிச்சலாக கிறிஸ்துவின் நற்செய்தி அறிக்கையிட்டார் எனவும் அதன் விளைவாகவே கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் எனவும் திருத்தூதர் பணிகளில் வாசிக்க கேட்கின்றோம். ஆனால் நாம் அவருடைய சிலைகளை அரிதாகத்தான் பார்த்திருக்கின்றோம். இங்கே நெதர்லாந்தில் ஸ்தேவான் என்னும் நண்பருடைய வீட்டில் புனித ஸ்தேவானுடைய இரண்டு சிலைகள் உள்ளன. முதல் சிலையில் விவிலியத்தில் கற்களை ஏந்தியவராகவும் இரண்டாவது சிலையில் கற்குவியலுடனும் புனித ஸ்தேவான் காணப்படுகிறார். புனித ஸ்தேவானின் விழா வாழ்த்துக்கள். மறை சாட்சியரின் இரத்தம் இறை நம்பிக்கையின் வித்து.